என்னடா வாழ்க்கை அப்படின்ற மாதிரி குழப்பத்தில் இருந்தாலும் உங்களுக்கு பதிமூணாம் தேதிக்கு மேலே தொழிலுக்கு சம்மந்தப்பட்ட வகையில் கொஞ்சம் மாற்றங்கள் கண்டிப்பாக ஏற்படும். இதை தாண்டி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஐந்தாம் இடம் புத்திர ஸ்தானத்துக்கு அதிபதியும் பத்தாம் இடம் தொழில் ஸ்தானத்துக்கு அதிபதி யாருன்னா இந்த சுக்கிரன் தான். பொதுவாக சுக்கிரன் போய் உங்களுக்கு எங்கே இருக்கிறாருன்னா ஏழாம் இடத்துல உட்காந்துருக்கிறாரு. புத்திரஸ்தானத்துக்கு அதிபதி திருமணத்துக்கு சப்போர்ட் பண்ணுறாரு. நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஒருத்தர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மே பேங்க் மேனேஜர் வந்து அவர் அவர் பேங்கில் இருந்து தான் உங்களுக்கு பணம் கொடுத்து தான் சப்போர்ட் பண்ணணும் அப்படின்றதெல்லாம் இல்லை. மறைமுகமாக அவருடைய பணம் கொடுக்கலாம், மற்றவங்ககிட்ட கூட அவர் வாங்கி கொடுத்து கூட உங்களுக்கு சப்போர்ட் பண்ணலாம். அந்த மாதிரி புத்திரஸ்தானத்துக்கு அதிபதி சுக்கிர பகவான். அடுத்தது தொழில் ஸ்தானம், குறிப்பாக சொந்த தொழில் பண்ணுறதுக்கு அதிபதி, இது ரெண்டுமே சுக்கிரன் தான். இப்போ நாம் பார்க்கக்கூடிய ஒரு தலைப்பு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா செப்டம்பர் மாதத்துக்கு உண்டான மாத பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்டு இருக்கிறேங்க. இந்த செப்டம்பர் மாதம் பிறக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு தருணம். செப்டம்பர் மாதம் ஒன்றாம் தேதி திங்கட்கிழமை அதிகாலையில் கேட்டை நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்தில் விருச்சக ராசியில் ரிஷப லக்னத்தில் புதன் பகவானுடைய திசையில் இரநூத்தி முப்பத்தி ஒரு டிகிரியில் இந்த மாதம் பிறக்கப்படுதுங்க. இப்படி பிறக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா, இப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் மகர ராசிக்காரங்களுக்கு எதை சாப்பிட்டா நம்ம பித்தம் தெளியுமோ அப்படின்ற மாதிரி ஒரு சூழ்நிலையில் தான் நம்ம இருந்துகிட்டு இருக்கிறோம். ஆனால் மகர ராசிக்காரங்களுக்கு ஏழரை முடிஞ்சதும் உண்மைதான், சனி பெயர்ச்சி ஆனதும் உண்மைதான். ஆனால் ஒன்று, ஒரு அஞ்சு மாதம்தான் இயல்பு நிலையில இருந்தார். அதனால் நமக்கு வந்து பார்த்தா ஒரு எப்பயுமே ஒரு சனி பெயர்ச்சி ஆயிட்டாருன்னா ஒரு ஆறு மாதமாவது ஆகும். அவங்களுக்கு ஒரு நல்ல நிலைமை கொடுக்கறதுக்கு ஒரு ஆறு மாதமாவது ஆகும். ஒரு உதாரணம், ஒரு நெருப்பு ஒன்று எரிஞ்சுக்கிட்டு இருக்குது அப்படின்னா நம்ம அதை அமுச்சிட்டோம் அப்படின்னா அதை உடனே அதை தொட முடியாது. அதை தொட்டால் சுடும், நமக்கு தெரியும், நம்ம தொட மாட்டோம். அந்த மாதிரி ஒரு சனி பெயர்ச்சி ஆயிட்டாருன்னா, இன்னைக்கு சனி பெயர்ச்சி ஆயிட்டாரு, நாளையிலிருந்தே நமக்கு நல்லது நடக்கும்னா கண்டிப்பாக நல்லது நடக்காதுங்க. குறைஞ்சபட்சம் ஒரு ஆறு மாதமாவது நமக்கு வந்து அதனுடைய கஷ்டங்கள் சரியாகிறதுக்கு கண்டிப்பாக ஆகும். அந்த மாதிரி சனி பெயர்ச்சி அடைஞ்சு ஒரு ஆறு மாதத்துக்குள்ளாரையே பார்த்துட்டிங்கன்னா இந்த சனி பகவான் வக்ரத்துக்கு வந்துட்டார். வக்ரம்னா என்ன? இயல்புக்கு மாறாக வேலை செய்கிறவர். அப்போ உங்கள் வீட்டுக்கு அதிபதி என்ன பண்ணிட்டாருன்னா, சனி பெயர்ச்சி ஆனவர் நல்லதை கொடுக்கக்கூடிய காலத்திலேயே உடனே பார்க்கும்போது வக்ரம் அடைஞ்சிட்டார். அப்போ மகர ராசிக்காரங்களுக்கு என்ன ஆகுதுன்னா, காலை சுத் சுத்தின பாம்பு மாதிரி நம்மளை அதை பின்தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்குது.
சரிங்க, இதெல்லாம் எப்போ தான் மாறும்? நவம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் உங்களுக்கு அப்படி தான் இருக்கும். அதனால் நமக்கு என்ன தேவை என்ன தேவையில்லை, அத்தியாவசியம் பண்ணுங்க, ஆடம்பரம் வேண்டாம். அப்போ உங்களுக்கு குரு ஆறாம் இடத்துல இருந்து நல்லதே பண்ணினாலும் கூட இப்போ உங்களுக்கு சனி பகவான் வக்கரத்தில் நிவர்த்தி அடையும் போது குரு பகவான் உங்களுக்கு கொடுக்க ஆரம்பிச்சிருவார். சரிங்களா? அடுத்தபடி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு செவ்வாய் பகவான் ஒன்பதாம் இடத்துல இருக்கிறார். பொதுவாகவே செவ்வாய் பகவான் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, பொதுவாக ஒரு மனிதனுக்கு செவ்வாய் நல்ல நிலைமையில இருந்துருச்சு அப்படின்னா அவங்களுக்கு வந்து பார்த்தா இந்த ரத்தம் சீரோட்டமாக இருக்கும். ரெண்டாவது பார்த்தா இந்த நரம்பு மண்டல பிரச்சனைகள் கண்டிப்பாக இருக்காது. இந்த மூலம் பிரச்சனை, அடிவயிறு பிரச்சனை, பொதுவாக இந்த மாதிரி எல்லாம் ஓரளவுக்கு முதுகுத்தண்டு பிரச்சனை, இந்த மாதிரிலாம் உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லா இருக்கும். இப்போ ஒன்பதாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு பதிமூணாம் தேதி வரைக்கும் இந்த மாதம் நல்லா தான் இருக்குது. ஏன்னா ஒன்பதாம் இடத்துல இருக்கிறாரு. அடுத்தது ஒன்பதாம் இடத்துல இருந்து பத்தாம் இடம் போனார்னு வச்சுக்கோங்களேன் செவ்வாய், நிச்சயமாக உங்களுக்கு தொழில் ரீதியாக ஓரளவுக்கு உங்களுக்கு நல்லா இருக்கும். நிறைய பேருக்கு கே எதிர்பார்க்குறோமில்ல, எதை சாப்பிட்டா நம்ம பெத்தம் தெரியுமோ அப்படின்னு நினைக்கிற மாதிரி. அப்போ உங்களுக்கு பதிமூணாம் தேதிக்கு மேலே உங்களுக்கு தொழில் ஸ்தானத்தில் கொஞ்சம் நல்லா இருக்கும். ஏன்னா செவ்வாய் பத்தில் உட்காந்துருவார். செவ்வாய் பத்தில் உட்காரும்போது என்ன பண்ணுவார்னா கொஞ்சம் பலன்களை அப்போ கொடுத்துருவார். அப்போ வரலாம், வராத காசு கூட வரலாம், கிடைக்காத ஒரு வேலை கிடைக்கலாம். ஒரு ஒரு ஆர்டரை பிடிச்சி அதை நம்ம செய்யலைன்னு நினச்சி செய்ய முடியாமல் தட்டி கழிச்சிட்டு போயிருக்கலாம். என்னடா வாழ்க்கை அப்படின்ற மாதிரி குழப்பத்தில் இருந்தாலும் உங்களுக்கு பதிமூணாம் தேதிக்கு மேலே தொழிலுக்கு சம்மந்தப்பட்ட வகையில் கொஞ்சம் மாற்றங்கள் கண்டிப்பாக ஏற்படும். இதை தாண்டி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஐந்தாம் இடம் புத்திர ஸ்தானத்துக்கு அதிபதியும் பத்தாம் இடம் தொழில் ஸ்தானத்துக்கு அதிபதி யாருன்னா இந்த சுக்கிரன் தான். பொதுவாக சுக்கிரன் போய் உங்களுக்கு எங்கே இருக்கிறாருன்னா ஏழாம் இடத்துல உட்காந்துருக்கிறாரு. புத்திரஸ்தானத்துக்கு அதிபதி திருமணத்துக்கு சப்போர்ட் பண்ணுறாரு. நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஒருத்தர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மே பேங்க் மேனேஜர் வந்து அவர் அவர் பேங்கில் இருந்து தான் உங்களுக்கு பணம் கொடுத்து தான் சப்போர்ட் பண்ணணும் அப்படின்றதெல்லாம் இல்லை. மறைமுகமாக அவருடைய பணம் கொடுக்கலாம், மற்றவங்ககிட்ட கூட அவர் வாங்கி கொடுத்து கூட உங்களுக்கு சப்போர்ட் பண்ணலாம். அந்த மாதிரி புத்திரஸ்தானத்துக்கு அதிபதி சுக்கிர பகவான். அடுத்தது தொழில் ஸ்தானம், குறிப்பாக சொந்த தொழில் பண்ணுறதுக்கு அதிபதி, இது ரெண்டுமே சுக்கிரன் தான். அந்த சுக்கிரன் ஏழில் இருக்கிறதுனால அவர் என்ன பண்ணுறாருன்னா திருமணத்துக்கு உங்களுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணுறாரு பதினாலு தேதி வரைக்கும். இந்த பதினாலு தேதி வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா திருமண வரன் பார்க்குறவங்களுக்கு, சரிங்களா, திருமண வரன் பார்த்துட்டு இருக்கிறவங்களா இருந்தீங்கன்னா பதினாலு தேதிக்குள்ளார உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு ஒரு நல்ல சப்போர்ட் பண்ணுவார். சரிங்களா? அப்போ பதினாலு தேதிக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஏழாம் இடத்துலேருந்து எட்டாம் இடம் போயிடுவார். அப்போ எட்டாம் இடம்ன்றது ஆயுள் ஸ்தானம்.
ஒரு மனிதனுக்கு அதாவது உறுப்புகள், உடல் உபாதிகள் இல்லாமல் நம்மளோட உறுப்புகள் செயல்படணும், நல்லா இருக்கணும், ஹெல்த்து நல்லா இருக்கணும்னா அந்த எட்டாம் இடம் தான் நல்லா இருக்கணும். நிறைய பேருக்கெல்லாம் பாருங்கள், வெளித்தோற்றத்தில் நல்லா இருப்பாங்க, எந்த பிரச்சனை இருக்கிற மாதிரி தெரியாது. ஆனால் உள்ளார பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து கிட்னி பிரச்சனை இருக்கும், அதுபோல் இந்த ஸ்டோன் பிரச்சனை இருக்கும், இது போக பார்த்தா மூலம் இருக்கும். அதாவதுன்றதை பார்த்தா இந்த மாதிரி உடம்புக்கு சம்மதம் இல்லாத ஏதோ ஒரு வகையில் சின்ன சின்ன மறைமுகமான வியாதிகள் இருக்கும். அப்படி இருக்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நாம் நினைப்போம், அத்திப்பழம் பார்த்தா அழகாக இருக்குது, புட்டு பார்த்தா புழுவுன்ற மாதிரி பார்த்தா மனசு நல்லா தான் இருக்கிறாரு, ஏன் இப்படி இருக்கிறாரு தெரியல. என்ன காரணம் பார்த்தா அந்த எட்டாம் இடத்துக்கு உண்டான அதிபதி நல்லா இருக்கணும். அப்போ அந்த எட்டாம் இடத்துக்கு உண்டான அதிபதி அப்படின்னு சொல்ல போனால் சூரிய பகவான். அது ஒரு பக்கன்றது அவர் தன் சொந்த வீட்டில் தான் இருக்கிறார், அது ஒரு பக்கம் நான் அப்புறம் சொல்கிறேங்க. அப்போ உங்களுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா அந்த சுக்கிர பகவான் எட்டாம் இடத்துக்கு போகும்போது குறிப்பாக மனைவி, ஏன்னா சுக்கிரன்னா மனைவி. அப்போ வந்து பார்த்தா மனைவிக்கு வந்து பார்த்தோன்னா அந்த அவங்களுக்கு வந்து ஏதாவது கர்ப்பப்பை தொந்தரவு, அவங்களுக்கு ஏதாவது அடிவயிறு பிரச்சனை, மாதவிடாய் பிரச்சனை, அது போக வெள்ளப்படுறது, இந்த மாதிரின்றது வந்து தொந்தரவுகள் கொடுத்துக்கிட்டு இருந்தால் கூட கண்டிப்பாக அவங்க ட்ரீட்மெண்ட் எடுத்தாங்க அப்படின்னா இப்போ இந்த டைமில் கொஞ்சம் சரியாயிடும். நான் சொல்கிறது பதிமூணாம் தேதிக்கு, அதாவது பதினாலாம் தேதிக்கு மேலே, சரிங்களா? அதே மாதிரி பார்த்துட்டிங்கன்னா அடுத்தது புதன் பகவான். பொதுவாகவே புதன் பகவான் இப்போ இருக்கிறது எட்டாம் இடத்துல இருக்கிறார். புதன் பகவான் கூட வந்து யார் இருக்கிறான்னு பார்த்தா சூரியன் இருக்கிறார். நம்ம ஒன்று சொன்னோம் பார்த்தீங்களா, எட்டாம் இடத்துக்கு அதிபதி நல்லா இருக்கணும், ஆயுள் ஸ்தானத்துக்கு அதிபதி அவர் தான். அப்போ எப்பயுமே மகர ராசிக்கு வந்து ஆயுள் ஸ்தானத்துக்கு அதிபதி யாருன்னா சூரியன் தான். அந்த சூரியன் வந்து இப்போ தன் சொந்த வீட்டிலேயே இருக்கிறார். கிட்டத்தட்ட இந்த ஆவணி மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து முப்பத்தி ஓராம் தேதி வரைக்கும் மட்டும்தான் ஒரு சொந்த வீட்டில் இருப்பார். அப்படி பார்த்தா கிட்டத்தட்ட இதில் ஒரு பதினஞ்சு நாள் போயிடுச்சு. அப்போ பதினாறாம் தேதி வரைக்கும், அப்போ இந்த செப்டம்பர் மாதம் பதினாறு தேதி வரைக்கும் சூரியன் வந்து எட்டில் இருப்பார். அப்போ எட்டாம் இடத்துல சூரியன் இருக்கிறதுனால நிச்சயமாக வந்து இந்த உடல் உபாதிகள் எல்லாம் நம்ம சொன்ன பார்த்தீங்களா ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். இப்போ நீங்கள் ஏதாவது, அதாவது ஒரே ஒரு விஷயந்தான், உணவே மருந்து அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கணும். ஒரு விஷயம் நல்லா கிடைச்சிருச்சுன்னு சொல்லிட்டு நம்ம நிறைய சாப்பிட்டோம் அப்படின்னா அதனால் கண்டிப்பாக நமக்கு வந்து ஏதோ ஒரு வகையில் மன விரக்தி தான் அது. அதனால் நம்ம வந்து உணவே மருந்துன்னு எடுத்துக்கணும். அதாவது வாக்கிங் போகிறது, டேப்லெட் மருந்து மாத்திரை எடுத்துக்கிறது, இது மாதிரி ஹெல்த்து பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா ஒரு பிரச்சனை இல்லை. ஒரு பாதை நம்ம கிடைச்சிருச்சு அப்படின்னு நம்ம அதில் வந்து அந்த பாதை வந்து ஈஸியாக பயணம் பண்ணக்கூடாது. கொஞ்சம் அதை கவனமாக பயணம் பண்ணணும் அப்படின்னா அந்த பயணம் நல்லா இருக்குன்னு சொல்ல வரேங்க. பொதுவாக மகர ராசிக்கு இந்த மாதம் ஓரளவுக்கு நல்லா இருக்கும். என்ன யோசித்து நம்ம நின்று நிதானமாக ட்ராவல் பண்ணும்போது அது நமக்குள்ளார ஒரு மாற்றத்தை கண்டிப்பாக கொடுத்துருவார். சரிங்களா? சரி நேயர்களே, உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னோட காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசிலிருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.